பாதாள சாக்கடை வழியாக புகுந்து வீட்டு கழிவறையில் விஷவாயு கசிந்து 3 பெண்கள் பலி. எங்க? பாண்டிச்சேரியில். Let's go to the topic. பாண்டிச்சேரியில் காலையில் ஒரு 8 மணி போல் எல்லாமே ஸ்கூல் போகிற டைமுங்கிறனால ஒரு 11th படிக்கிற பொண்ணு சரி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிருக்கிறாங்க. கழிவறைக்குள்ளே போனவங்க ரொம்ப நேரம் ஆகியும் வெளியில் வரல. ஸோ அதனால் அவங்க அம்மா வந்து பதட்டப்பட்டுட்டு போய் கதவை தட்டி பார்த்துருக்காங்க. பொண்ணை வர காணோம். சரின்னு எட்டி பார்த்தா உள்ள பொண்ணு மயங்கி கிடந்திருக்கு. உடனே பதறி அடிச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருக்கிறாங்க. சரி இங்கே தான் இப்படி நடந்துச்சேன்னு பார்த்தா அதே தெருவில் கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொரு வீட்டுக்குள்ளே ஒரு 80 வயசுள்ள பாட்டி பாத்ரூம் போயிருக்கிறாங்க கழிவறைக்குள்ளே. அப்போ அவங்க உள்ளே போனவங்க ரொம்ப நேரம் ஆகி வெளியில் வராதனால அவங்களுடைய பொண்ணு 60 வயசுள்ள பொண்ணு வந்து அவங்க உள்ளே போய் பார்க்கலான்னு போனவங்க அவங்களும் மயக்கம் போட்டு உள்ளே விழுந்துட்டாங்க. ஐயோ என்னடா உள்ளே போன பாட்டியும் காணோம் அம்மாவையும் காணோன்னு சொல்லிட்டு பேத்தி என்ன பண்ணியிருக்காங்க, பாத்ரூம் கதவை திறந்து உள்ளே போனால் அவங்களும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இது சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வந்து 3 பேரையும் தூக்கிட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருக்கிறாங்க. சரி என்ன அங்கங்கே இப்படி நடக்குதுன்னு பார்த்தா கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொரு ஒரு வீட்டில் ஒரு வயசான ஐயா வந்து பாத்ரூம் போகலான்னு போயிருக்காரு. அவரும் மயக்கம் போட்டு வந்திருக்காரு. அவரையும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பலனின்றி அந்த பாட்டி அம்மாவும் அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. பேத்தியை மட்டும் காப்பாற்றிருக்காங்க. அதேமாதிரி அந்த ஸ்கூல் பொண்ணும் வந்து இறந்துட்டாங்க. என்னடா இப்படி ஒரு துரதிருஷ்ட சம்பவம் நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு உடனே பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, சுற்றுச்சூழல் துறை, போலீஸ் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வர வச்சு என்னன்னு பார்த்தா இந்த பாதாள சாக்கடை வெளியில் போக முடியாமல் அந்த விஷவாயு போக முடியாமல் கடைசியாக வீட்டில் இருக்கிற அந்த கழிவறை மூலமாக வெளியில் வந்து கசிஞ்சு பல பேருடைய உயிரை வந்து பறிச்சிருக்கு. எவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு துரதிருஷ்ட சம்பவம்னு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இது ரிலேட்டடாக ஆல்ரெடி வந்து போன மாதமே வந்து போய் சொல்லியிருக்கிறாங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட. அங்கே இருக்கிற மக்களும் இருக்கட்டும், அப்புறம் வந்து சமூக நல பணித்திட்டம் அவங்களும் வந்து போய் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி ஒரு இஷ்யூ இருக்குங்க, சுற்று வட்டாரத்தில் பக்கத்தில் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, அங்கேருந்து வந்து நிறைய பாதாள சாக்கடை மூலம் சாக்கடை வந்து அடைச்சிக்குது, இதை என்னன்னு பாருங்க. சரி இது எல்லா ஊர்லேயும் தானே வந்து ட்ரைனேஜ் அடைப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி சரியாக கண்டுக்காமல் விட்டுருந்துருக்குறாங்க. கடைசியாக பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்த பிறகு தான் இப்போ இமீடியட்டாக வந்து அரசாங்கம் வந்து அடுத்த ஸ்டெப்பை எடுத்துகிட்ருக்கு. பாண்டிச்சேரியுடைய முதல்வர் ரங்கசாமி ஐயா அவர் வந்து அந்த ஸ்கூல் பொண்ணுடைய வீட்டுக்கு 30 லட்சமும், அப்புறம் அந்த பாட்டியும் அம்மாவையும் இழந்தாங்கல்ல அந்த குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபாவும் நஷ்ட ஈடு தரேன்னு சொல்லியிருக்கிறாப்புல. கொஞ்சம் சூதானமாக இருங்க. அண்டு இங்கே இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் இதே நேரத்தில் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் ஆணையம் வந்து ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதான் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற செப்டிக் டேங்க், அதாவது கழிவுநீர் தொட்டியை வந்து நீங்கள் யாரையாவது வச்சு க்ளீன் பண்ணணும்னா பர்மிஷனோட தான் பண்ணணும். யாருடைய பர்மிஷன்? சென்னை குடிநீர் வழங்குதல் மற்றும் கழிவுநீர் அகற்றுதல் வாரியம் இருக்குன்னு தெரியுங்களா, மெட்ரோ.
அவங்கக்கிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் ஒரு மனிதரையே அதுக்குள்ளே இறக்கணும். மனிதரையோ மிஷின் வச்சே பண்ணுறீங்களோன்னு. அப்படி பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ஆண்டு சிறை தண்டனை, இல்லாட்டி 2 லட்ச ரூபா நஷ்டஈடு வந்து தண்டனையாக வழங்கப்படும். இல்லாட்டி இது ரெண்டுமே வழங்கப்படும். நீங்கள் இதை ரெண்டாவது முறையும் இந்த தவறை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை, இல்லாட்டி 5 லட்ச ரூபா நஷ்டஈடும் தண்டனையாக கொடுப்பாங்க. இந்த ரெண்டுமே வழங்கப்படும். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து உங்கள் வீட்லேயோ இல்லாட்டி ஆஃபீஸ்லேயோ உங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயோ இல்லை ரெஸ்டாரண்ட்லேயோ இல்லை லாட்ஜஸ்லேயோ நீங்கள் எங்கேயுமே உங்கள் இது அந்த கழிவுநீர் தொட்டியை உங்களுடைய ட்ரைனேஜ் அந்த செப்டிக் டேங்கை வந்து மனிதர்களை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடாது வித்தவுட் பர்மிஷன் இல்லாமல். ஸோ அப்படி ஏன்னா இதை வந்து உயர்நீதிமன்றம் இந்த இதை ஆர்டர் போட்டிருக்காங்க, மனிதர்களை வச்சு அந்த இதை பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த தூய்மை பணியாளர்கள் ஆணையம் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, இந்த 2 வருட தண்டனைலாம். அதை மீறி வேறு யாராவது இதை உங்கள் கண்ணு முன்னாடி பண்ணுறாங்கன்னா நீங்கள் உதவி எண் எந்த நம்பர்னா 14420, அதுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் தப்பு நடந்துட்டு இருக்குங்க, வந்து டக்குன்னு புட்டிங்க சார், புட்டிச்சு ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். NEET NEET National Eligible cum Entrance Exam. எதுக்கான entrance exam? To study MBBS or BDS, இந்த மாதிரி மெடிக்கல் ரிலேட்டட் கோர்சஸ் படிக்கிறது. இந்த எக்ஸாம் வந்து யார் நடத்துகிறாங்க? NTA, அதாவது வந்து நேஷ்னல் டெஸ்ட் ஏஜென்சி, இவங்க தான் வந்து இதை நடத்துகிறாங்க. ஸோ இது வந்து not only just for MBBS பிடிஎஸ்ன்றது, நீங்கள் சித்தா ஆயுர்வேதா இல்லாட்டி வெட்டினரி சயின்ஸ் இது படிக்கிறதா இருந்தாலும், ஈவன் நீங்கள் அப்ராடில் போய் மெடிக்கல் கோர்ஸ் வந்து படிக்கிறதா இருந்தாலும், ஈவன் அப்ராட்லனா மீன்ஸ் நீங்கள் அப்ராடில் படிச்சுட்டு அங்கேயே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கன்னா இஷ்யூ கிடையாது. இது அப்ராடில் படிச்சுட்டு ஃப்யூச்சரில் இந்தியா வந்து நீங்கள் டாக்டர் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் இந்த நீட் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த நீட்டுங்கிற வார்த்தையை கடந்த 11 வருடங்களாக, அதாவது சின்ஸ் 2013லேருந்து நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீட்டுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு போராட்டம், இல்லாட்டி நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு மெயினாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து இது ரொம்பவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். 2013க்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேட் போர்டு எக்ஸாமினேஷன், அதாவது உங்களுடைய ஏரியாக்குள்ளேயே வந்து ஸ்டேட் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதாவது வந்து மெடிக்கல் கோர்ஸ் பண்ண போகிறீங்கன்னா ஸ்டேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். இல்லாட்டினா வந்து உங்களுக்கு ஆல் இந்தியா மெடிக்கல் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு முதல்ல. இவங்க தான் வந்து இந்த சிபிஎஸ்சி பேஸ்டு, அதாவது வந்து நீட்டை வந்து உள்ளே கொண்டு வராங்க. நீட் எக்ஸாம் எழுதிட்டு தான் நீ வந்து கொண்டு போகணும். ஆனால் வந்து அதில் இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் வந்து சிபிஎஸ்சி சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கும், Central Board of Secondary Education. But நாமெல்லாம் state board, I mean including me, நான்லாம் வந்து அரசினர் உயர்நிலைப்பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல். மெயினாக நம்மளுடைய தமிழ்நாடு வந்து we give preference to, அதாவது வந்து ரீஜனல், நம்மளுடைய தமிழ் இதுக்கு தான் தமிழ் மீடியம் இந்த இதுக்கெல்லாம் கொடுப்போம். அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் அண்டு இதெல்லாம் லோயர் மிடில் கிளாஸ்லாம் நம்ம அதை தான் சூஸ் பண்ணி நம்ம படிப்போம். ஸோ நம்மளை மாதிரி ஸ்டேட் போர்டில் படிக்கிற பசங்க சிபிஎஸ்சி சிலபஸை பேஸ் பண்ணி எடுக்கிற அந்த கொஸ்டின்ஸை ஃபார்ம் பண்ணி வர இந்த நீட் எக்ஸாம் வந்து எழுதுறது வந்து டிஃபிகல்ட். அதுக்காக நம்ம முட்டாப்பயல்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாம் என்ன படித்தோமோ அதில் தான் நமக்கு நாலேஜ் இருக்கும். அவன் நமக்கு வராத, நம்ம சிலபஸ்லேயே வராத சம் அன்னோன் டாபிக்ஸ்லேருந்து அவன் கொஸ்டின்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தானா நம்மளால் வந்து how we can crack the answer அப்படிங்கிறனால. ஸோ அதனால தான் இதனுடைய எதிர்ப்பு வந்து பயங்கரமாக எப்பயுமே இன்ன வரைக்கும் வந்து, அதாவது வந்து இங்கே ஒரு இன்இக்வாலிட்டி இருக்குது, ஈக்குவாலிட்டி வேணும், எல்லாருக்கும் ஈக்குவலாக பண்ணணும். நீங்கள் சிபிஎஸ்சியை படித்தவனுக்கு வந்து நீங்கள் அவனுக்குன்னு ஒரு தனியாக கொஸ்டின் ஃபார்ம் பண்ணி அவனை என்ட்ரன்ஸ் அனுப்புறீங்கன்னா, நீங்கள் ஸ்டேட் போர்டு படித்தவனுக்கு அவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஸ்டின் வந்து ஃபார்ம் பண்ணி அவனுக்கு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அனுப்புங்க. நீங்கள் எவ்வளோ டஃப்பாக வேணால் கேட்டுக்கோங்க, டெஃபினெட்லி எங்களால் முடியும். Because நாங்கள் ஒன்றும் முட்டா பயல் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டேட் போர்டுக்கு ஸ்டேட் போர்டு மாதிரி வைங்க, அண்ட் சிபிஎஸ்சிக்கு வைங்க. அந்த மாதிரி நம்ம இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு 25 கைண்ட் ஆஃப் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போர்ட்ஸ்லாம் இருக்குது எஜுகேஷன்லேயே. ஸோ அந்த டாப்பிக்குலாம் நம்ம போக வேணாம். அண்ட் இப்போ இங்கே வந்து என்ன போராட்டம் நடந்துட்டு இருக்குன்னா, அதாவது நேற்று வந்து நம்ம சென்னையுடைய சாஸ்திரி பவனில் வந்து மாணவர்கள் வந்து போராட்டம் எழுப்பிட்டு இருக்காங்க. என்னென்னா, போன மே மாதம் நடந்த அந்த நீட் எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் நிராகரிங்க, அதை ரத்து செய்யுங்க. ஏன்னா வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து முன்னாடியே வந்து லீக் ஆயிருச்சு. அந்த நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கொஸ்டின் பேப்பர் மெயினாக பீகார், டெல்லி, ராஜஸ்தானில் லீக் ஆயிருச்சு அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ரிசல்ட்டும் வந்த பிறகு தான் தெரியுது நிறைய பேர் 720 அவுட் ஆஃப் 720 எடுத்திருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஷாக்கிங்காகவே இருந்துச்சு. அண்ட் மெயினாக ராஜஸ்தான்லேருந்து 11 people 720 out of 720 எடுத்திருக்காங்கன்னப்ப அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது, கொஸ்டின் டெஃபினட்டாக அவுட் ஆயிருக்கு. ஸோ இதனால் இதை ரத்து செய்யுங்க, இந்த எக்ஸாம் இதை இது பண்ணி திரும்ப நடத்துங்க அப்படிங்கிற மாதிரியா, இல்லாட்டி இதை டோட்டலாகவே நீட்டே ரத்து செய்யுங்க அப்படின்னு வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் இதை சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 24 லட்சம் பேர் இந்த எக்ஸாமை எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் பாட்டுக்கு வந்த ரிசல்ட்டை வந்து மாற்றுங்கன்னா இது வந்து ஹியூஜ் ஜாப், அது இல்லாமல் இப்போ உடனே அட்மிஷன் போட்டாகணும் அப்படி இப்படின்னு அவங்களுடைய தரப்பு வாதத்தை வந்து வைக்கிறாங்க. அது இல்லாமல் இப்படிலாம் ரத்து பண்ணால் வந்து அது நீட்டே நீங்கள் இழிவுபடுத்துகிற மாதிரி, அந்த என்டிஏவே வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால் அதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து இந்த வழக்கறிஞர்களும் மாணவர்களும் வந்து நம்மளுடைய உயர் நீதிமன்றத்தில் இந்த இதை ரத்து செய்ய சொல்லி வந்து ஒரு வாதத்தை வச்சுட்டு இங்கே சாஸ்திரி பவனில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக this is my point of view. நான் டோட்டலாக அகேன்ஸ்டாக அப்படின்னு இல்லை, நீட்டை தவிர்க்கணும். ஏன்னா இங்கே வந்து ஒரு இன்இக்வாலிட்டி இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் ஈக்குவலாக பண்ணுங்கள், அது அவங்கவுங்களுக்கு எது எதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். ஓகே, அடுத்த இது வந்து ஒரு ட்ராஜடியான story, at the same time kind of ஃபன்னியாகவும் இருக்குது, and also lesson to every one of us. என்னென்னா வந்து நம்ம ஜென்ரலாகவே நம்மளுடைய சவுத் இந்தியன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா பைத்தியங்க, அது சினிமா பக்கிங்கன்னு வானுங்க. சில பேரெல்லாம் வந்து நடமாடும் சினி கூத்துன்னு சொல்லலாம். சினி கூத்து புத்தகத்தில் வர நியூஸ் எல்லாம் எங்கே சொல்லு அப்படின்னா வந்து இந்த ரோபா படத்தில் ரஜினிகாந்த் சொல்ல மாதிரி இல்லைன்னு கட கட கடக்கடன்னு வளருவாங்க, இன்க்ளூடிங் மீ தான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம படம் படம் படம்னு பார்த்து வளர்ந்துருக்குறோம். ஸோ நம்மளை மாதிரி பீப்புளுக்கு தான் வந்து இந்த ஸ்டோரியே. ஸோ சமீபத்தில் வந்து பெங்களூரில், அதாவது கர்நாடகாவில் வந்து ஒரு கொலை, அதாவது ரேணுகா சுவாமி அப்படிங்கிறவருடைய பாடி அதுவும் பயங்கரமாக அடிபட்டு இது பண்ணி நாயெல்லாம் வந்து கடிச்சு கொதறிட்டு இருந்திருக்கு ஒரு ட்ரைனேஜ் பக்கத்தில். எங்கன்னா வந்து காமாட்சி பாளையம்ங்கிற ஒரு இடத்துல. ஸோ என்ன இந்த இதுன்னு அந்த பாடியை எடுத்து இப்போ விசாரித்தா வந்து ஒரு 3 பேர் டக்குன்னு வந்து ஆஜராகிருக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் தான் அவரை கொன்னோம் அப்படின்னு. ஏன்னா எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷனை பண்ணால் எங்களை அவரை அடித்து இந்த இடத்துல தூக்கி போட சொன்னது நடிகர் தர்ஷன். நடிகர் தர்ஷன்கிற கன்னட நடிகர், அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வந்து இருக்குது எங்கள் கர்நாடகாவில். அண்ட் அவர் வந்து one among the A list in Karnataka film industry, ஒரு டாப் 5 டாப் 10ல் வந்து இருப்பாப்புல. என்னது அவரை சொன்னீங்களா அப்படின்னு? ஆமாம், அவருக்கு மேலே வந்து ஏற்கனவே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு அம்மா வந்து திருமணம் பண்ணி அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிறப்பவே வந்து சைடில் ஒரு அஃபேர் வச்சுருக்காரு கடந்த 10 வருடங்களாக. பவித்ரா கவுடா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு வந்து அவர் தொடர்பில் இருக்கிறாரு. அவர் பாட்டுக்கு I am living together, I have அஃபேர்னு ஜாலியாக பெருமையாகவே சொல்லிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய பூஜை பல பராக்கிரமசாலி, ஆஜாகப்பான உடல்வாகு அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஓவராக தான் சீன் போட்டுட்டு இருந்திருக்கிறாரு. சரி, இப்போ அதெல்லாம் ஓகே, அது என்னமோ இது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்மோன் இஷ்யூ அப்படின்னு விடலான்னு பார்த்தா என்ன இஷ்யூ எங்கே வந்து நிற்குதுன்னா, ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி வந்து பவித்ரா கவுடாவுடைய பர்த்டே வந்து தர்ஷன் கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லா கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு அப்படின்னு ஒரு அந்த கட்டி பிடிச்ச ஃபோட்டோ மாதிரி இதை வந்து அந்த பவித்ரா கவுடா அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில் போட்டுட்டு we are having very good time, 10 years our journey போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு போட்டோன்னே முதல்ல அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவங்க நம்மளுடைய தர்ஷனுடைய மனைவி விஜயலட்சுமி. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏம்மா இதெல்லாம் உனக்கு நியாயமாகவே இல்லையா, he's wife of someone else, is not a single person, so தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அவர் குழந்தை இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமாக இருக்குது, நீங்கள் உங்கள் தண்டனைக்குரியவர்கள், நீங்கள் இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும் அப்படி இப்படின்னு வந்து அவங்க அவங்களுடைய கமெண்ட் போஸ்ட்டை போட்டிருக்காங்க. இப்போ எங்கே இஷ்யூ வந்து வருதுன்னா, ஓகே அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க போல. இப்போ தர்ஷனுடைய ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அதில் ரொம்ப சில பேர்லாம் வந்து அவரை ரொம்ப டீப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவரை ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நாம் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறோங்கனால. ஸோ தர்ஷனுடைய ஃபேன் ஒருத்தர், அதாவது வந்து சித்ரா துர்கான்னு ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து ரேணுகா சுவாமி, அவருக்கு ஒரு 33 வயசு, அவர் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து தர்ஷனுடைய மிகப்பெரிய ஃபேன். அவர் வந்து அவர் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு பவித்ரா கவுடாவோட இருக்கிறத அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே அவரே அறியாமலே ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டி போஸ்ட் போட்டிருக்காரு. யார்? பவித்ரா கவுடாவை பற்றி அவங்களுடைய பேஜ்லேயே. ஸோ 1 2 இல்லை நிறையா போஸ்ட் போட்டோன்னே இது வந்து பவித்ரா கவுடாவுக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்துருக்கு. அவங்க உடனே அவங்க மேனேஜர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க மேனேஜர் வந்து தர்ஷன் கிட்ட சொல்லியிருக்காங்க. தர்ஷன் அவருடைய ஃபேன் ஹெட்டு கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேன் ஹெட் வந்து கடைசியாக வந்து சித்ரா கௌரி அந்த என்ன சித்ரா துர்கா ஊரில் இருக்கிற தர்ஷன் ஃபேன் கிளப் அந்த ஹெட்டுக்கு சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே அழகாக ரேணுகா சுவாமியை வந்து கடத்திருக்கானுங்க. கடத்தி கொண்டு வந்தவனுங்க வந்து பட்டணகேரா அப்படின்னு ஒரு இடம் பெங்களூரில், அங்கே ஒரு குடோன் மாதிரி ஒரு ஏரியா, அதாவது வெஹிக்கிள் பார்க்கிங் ஏரியா, அந்த இடத்துல வச்சு அடி அடி அடின்னு அடித்து வெளுத்துருக்கானுங்க. ஏதோ நம்ம சினிமாலெலாம் காட்டுவாங்க, நம்ம ஹீரோ அப்படி நடுவில் நிற்க வச்சுட்டு ஒரு 15 பேர் இவ்வளோ பெரிய ராடு கம்பிலெல்லாம் அடிப்பாங்க, அவர் எல்லாத்தையும் வாங்கி திரும்பி அடிப்பார். அந்த மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது, ஒரே அடி அவ்வளோதான் முடிஞ்சிடும். ஆனால் செம்ம அடி அடிச்சிருக்கானுங்க பவுன்சர்ஸு, அப்புறம் அவங்க கூட்டாளிங்க அப்படி இப்படின்னு ஒரு 11 பேர்கிட்ட சேர்ந்து செம்ம அடி அடிச்சிருக்கானுங்க. இந்த நேரத்தில் தான் வந்து நம்ம இந்த வில்லன் என்ட்ரி கொடுப்பாங்களா, அப்படி மெதுவாக ஸ்லோ மோஷனில் பிஜிஎம்மில் நம்ம படத்தெல்லாம் காட்டுவாங்களே அந்த மாதிரி வந்து காரில் நம்மளுடைய தர்ஷனும் பவித்ரா கவுடாவும் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க நேராக இறங்கின உடனே நம்மளுடைய தலைவர் புஜபல பஜா என்னது ஆஜாக்கு பண்ண உடல்வாக அவர் என்ன பண்ணிருக்கார், தர்ஷன் பெல்ட்டை கழட்டி செம்ம அடி அடிச்சிருக்காப்புல. பாவம் அந்த ரேணுகா சுவாமி அடிச்சுட்டு அவருடைய உயிர் நாடி அங்கேயே போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கிறாங்க. பாவம் அந்த இடத்துல உயிர் போயிருந்திருக்கு. அப்புறமா படத்தை எப்படி எங்கேயா டிஸ்போஸ் பண்ணிடுங்கடான்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, முட்டாப்பயலுக்கு ஏதோ கொண்டு போயிட்டு ட்ரைனேஜில் தூக்கி போட்டு போயிருக்கிறானுங்க. கடைசியாக அது நாய் கொதறிட்டு இருக்கிறப்ப மக்கள் கண்ணில் பட்டு போலீஸ் வரைக்கும் வந்து கடைசியாக 13 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து மெயின் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு வந்து பவித்ரா கவுடா, செகண்ட் அக்யூஸ்டு வந்து தர்ஷன். தர்ஷன் இந்த இதை பண்ணிவிட்டு ஜாலியாக ஹாயாக ஷூட்டுக்கு போயிட்டார். அவர் மைசூரில் ஏதோ ஷூட்டிங்னு சொல்லிட்டு ரூமில் போய் தங்கிட்டு இருந்திருக்கிறாப்புல. போனாங்க போலீஸ் போய் அப்படி அழைக்கா அப்படியே கவ்வி அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த தர்ஷனுடைய மூஞ்சியை பாருங்கள், படத்தில் வேறு மாதிரி இருக்குது, இந்த இதில் அவர் மூஞ்சியை பாருங்கள், பெரிய குடிகாரனாக இருப்பான் போல இருக்குது. அப்பா ரொம்ப கொடூரமாக இருக்கிறாப்புல. பட் இதெல்லாமே தவறு. அண்டு பிக்கஸ்ட் கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிறது வந்து என்னென்னா, செலிபிரிட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் அடித்தாங்க அப்படி இப்படின்னு எஸ்கேப் ஆகலாம் பார்ப்பாங்க. Give them they should be punished. பெரிய பயங்கரமான தண்டனை அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. யாரையுமே சும்மா விட்டுறாதீங்க, எல்லாருக்கும் ஈக்குவலாக தண்டனை கொடுங்க. ஸோ அது ஒன்று. அண்ட் இது வந்து நமக்கு தான் வந்து ஒரு பிக்கஸ்ட் லெசன். நாம் இனிமேல் போனோமா படத்தை பார்த்தோமா வந்துக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இவங்களை வந்து இந்த டெமி காடு அது மாதிரி எதுவும் இப்போ கடவுள் தலைவா அப்படி இப்படின்னுலாம் கத்திட்டுலாம் இருக்க தேவையில்லை. எல்லாம் ஒரே எவ்ரிபடிஸ் ஈக்குவல். எல்லாருக்குமே 6 அறிவு தான். யார் போய் பாத்ரூமில் ஒன்றுக்கு போனாலும் ஒன்றுக்கு தான் வரும், இளநி தண்ணிலாம் வரவே வராது. ஸோ அதனால் வந்து everybody's equal, so treat everyone equally. ரொம்ப தூக்கி வச்சுலாம் ஆடாதீங்க. பிடிச்சிருந்தா மரியாதை கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டு காலில் விழுறது இந்த மாதிரி இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஓகே, உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப், அதாவது வந்து உலக பாரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் 2024 சமீபத்தில் ஜப்பான் கோபியில் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அங்கே நம்மளுடைய இந்திய டீம் வந்து 6வது இடத்துல 17 மெடலோட முடிச்சிச்சு. அதுக்கு நம்ம இந்திய டீம் அனைவருக்கும் வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ மெடல்ஸை வந்து நம்ம பேரா அந்த அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பில் அடித்ததில் 17 தான் வந்து பிக்கஸ்ட் நம்பர். ஸோ அதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அண்டு இங்கே இன்னொரு ஒரு பிக்கஸ்ட் மேட்ரு வந்து என்னென்னா, நம்மளுடைய தமிழகத்தில் இருந்து சேலம், அதாவது சேலத்திலேருந்து மாரியப்பன் அவர்கள் இந்த உலக அத்லெட்டிக் பாரா சாம்பியன்ஷிப்பில் வந்து கோல்டு அடிச்சிருக்கிறாப்புல. எதுலனா உயரம் தாண்டுதல், ஹை ஜம்பில். ஸோ அவருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். And this is not his first time. அவர் இதுக்கு முன்னாடி வந்து ரியோவில், அதே ரியோ ஒலிம்பிக்ஸில் வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்காரு. இதில் இல்லாமல் பல டோக்கியோ அண்ட் பல இன்னும் சாம்பியன்ஷிப் இதிலெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் சாம்பியன்ஷிப்பில் வந்து அவர் கோல்டு, பிரான்ஸு, சில்வர் இதெல்லாம் அடிச்சிருக்காரு. ஸோ இவர் இது எல்லாமே அடிக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்கட்டும், அவரை கௌரவிக்கிறதுக்காக நல்ல பரிசு வந்து எப்பயுமே வழங்குவாங்க ஒவ்வொரு முறையும். ஸோ அந்தபடி வந்து நேற்று நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அண்டு நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவங்க வந்து ஒரு 75 லட்ச ரூபா வந்து அவருக்கு கௌரவ பரிசாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கும் மாரியப்பன் என்ன இவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Now coming to the point, 2016 ரியோவில் வந்து ரியோ ஒலிம்பிக்கில் வந்து மாரியப்பன் கோல்டு அடித்த உடனே நம்ம எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சுது, who is Mariyappan அப்படின்னு. அப்போ சேலம் எல்லாருமே நம்ம திரும்பி பார்த்தோம். அதே நேரத்தில் சேலத்துலேருந்து நடராஜன் ஒரு கிரிக்கெட் பிளேயரும் வந்து பவுலரும் வந்தார். நம்ம சேலமே பிரமிச்சோம், ஆஹா நிறைய ஸ்போர்ட்ஸ் பிளேயரை உருவாக்கி விடுதுப்பா அப்படி இப்படின்னு. ஸோ அந்த நேரத்தில் அவர் கோல்டு அடித்த உடனே மாரியப்பனை வந்து எல்லோரும் வியந்து பார்க்க ஆரம்பித்தோம். அண்ட் அவருடைய ஸ்டோரி, பேக்ட்ராப் அண்ட் பயோகிராஃபி எல்லாமே யூனிக்காக வேறு இருந்துச்சு அண்ட் இன்ஸ்பைரிங்காக வேறு இருந்துச்சு. உடனே நம்மளுடைய நண்பன் தனுஷுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அது என்னது உண்டர்பார், அதில் இருந்து அவங்களுடைய டீமை வந்து சேலத்துக்கு அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சு போய் டக்குன்னு மாரியப்பங்கிட்ட ஒரு டீலை போடுங்க, உங்களுடைய பயோகிராஃபியை எங்கள் பேனர்லேருந்து படமாக எடுக்கிறோம், அதுக்கு சில பல கோடிகள் வந்து நாங்கள் தரோம் அப்படி இப்படின்னு அக்ரிமெண்ட்டை போட்டு வாங்கன்னு அனுப்பிச்சோன்னே மாரியப்பனும் வந்து ஓகே, ஆமாம் அவர் வந்து லோயர் மிடில் கிளாஸ் வந்து இப்போ தான் உயர்ந்து வராரு, ஓகே நம்ம கஷ்டப்பட்டு வச்சுருக்கிறோம், நம்ம இன்ஸ்பைரிங்காக வேறு இருக்குது நம்ம ஸ்டோரி, அதை எடுக்க போகிறாங்க, மக்கள்கிட்ட போய் சேர்ந்தால் இன்னும் பல பேரை இன்ஸ்பயர் பண்ணுமே அப்படிங்கிற எண்ணத்தில் ஓகே அப்படி சில பல கோடிகளுக்கு ஓகே அப்படி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். இவங்க இந்த டீம் வந்து உண்டர்பார் டீம் வந்து இங்கே சென்னை வந்துட்டு திரும்பவும் போயிருக்கிறாங்க. எங்கள் சேலத்துக்கு ஒரு மாதம் கழிச்சு போன இடத்துல நம்ம மாரியப்பன் சொல்லியிருக்காரு, ஐயா நீங்கள் வந்துட்டு போன கொஞ்சம் கேப்பில் வடநாட்டிலேருந்து ஒரு மிகப்பெரிய பேனர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்தாங்க, நீங்கள் சில பல கோடி ஒன்று பேசியிருந்தீங்க பார்த்தீங்களா அக்ரிமெண்ட், அதை விட 3 மடங்கு அவங்க தரேன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தர அமௌண்ட்டை நீங்களும் தரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஏன்னா நீங்கள் நம்ம ஊருக்காரல அப்படின்னு சொன்னோன்னே வாயோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிட்டன் திரும்ப வந்துட்டாங்க. ஸோ இது வந்து ஏதோ நான் அரசல் புரசலாக கேள்விப்பட்ட கதை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தனுஷ் ரசிகர் மன்ற தலைவர் சிவசுப்பிரமணியம் இந்த திருடா திருடி இந்த மாதிரி படங்கள்லாம் தனுஷை வச்சு எடுத்திருப்பாப்புல. அவருக்கு என் கூட ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பழக்கம், அவர் கூட நண்பர் அப்படிலாம் இல்லை, ஒரு பழக்கம். Because அவர் என்னுடைய படம் பார்க்க வந்திருந்தார். ஸோ அப்போ பழக்கம். அப்போ அவர் வந்து சொன்னார், ஏன்னா அவர் தான் அந்த உண்டர்பார் சார்பாக இங்கேருந்து சேலமில் போய் மாரியப்பனை வந்து சந்திச்சுட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் நடந்த சம்பவம். ஸோ கவனிச்சுக்கோங்க நீங்கள். இது வந்து இந்த இடத்துல நம்ம வந்து மாரியப்பனை நம்ம பாராட்டணும். நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நீங்கள் முன்னேற முன்னேற உங்களுடைய அதாவது நீங்கள் சாதிக்க சாதிக்க உங்களுடைய மதிப்பும் முன்னேறுது பாருங்கள். இப்போ ரியோ கோல்டு அடிச்சுட்டு வந்த உடனே சில பல கோடிகள் பேசினது வந்து 3 மடங்கு ஆச்சு. ஆனால் இப்போ நம்மளுடைய ஜப்பான் கோபியில் வந்து பாரா ஒலிம்பிக் உலக சாம்பியன்ஷிப்பே அடிச்சிருக்கிறாப்புல. ஸோ அதனால் அந்த 3 மடங்கு இப்போ இன்னும் ட்ரிபிள் மடங்காக மாறி இருக்கும். ஸோ அவருடைய பயோகிராஃபி நீங்கள் எடுக்க போனோம்னா இப்போ சில பல கோடிகள் வந்து இப்போ 40, 50, 60 கோடியாக கூட ஆயிருக்கும். ஸோ போய் பண்ணுறவங்க பண்ணுங்கள், டெஃபினட்டாக இது நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அண்டு மறுபடியும் நம்மளுடைய மாரியப்பனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஓட்டு திமுகவுக்கு விழுந்தனால தான் தர்மபுரியில் பாமக தோத்து போச்சு அப்படின்னு நம்மளுடைய விசிக கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் ஐயா சொல்கிறாப்புல. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், whatever it is, but end of the day அவங்க கூட்டணி கட்சி ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இதை திமுக தொண்டர்கள் தூரத்துலேருந்து அவங்களுடைய மைண்ட் வாய்ஸில் வந்து எப்படி கணக்கிடுறாங்கன்னா, ஏன்பா இவரால் தான் நம்ம ஜெயிச்சோன்னு நம்மளை வெறுப்பேற்றுறாரா, இல்லை இவரால் தான் பாமக தோத்துட்டாங்கன்னு சொல்லி அவங்கள கடுப்பேற்றுறாரா அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம தளபதி விஜயுடைய டைலாக் தான் வரணும். அதை ரஜினி ஸ்டைலில் தான் நம்ம சொல்லி ஆகணும். வெறுப்பேற்றுற முன்னாடி ஊமுன்னு, கடுப்பேற்றுற முன்னாடி கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கு. கதா வெறுப்பேற்றுற முன்னாடி ஊமுன்னு, கடுப்பேற்றுற முன்னாடி கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். வணிக சந்தை, அதாவது வந்து ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங், அந்த இதெல்லாம் இருக்குங்கள, அது வந்து இவ்வளோ நாளாக நமக்கு எலெக்ஷனு, அப்புறம் ஆட்சி அமைப்பு, not only இங்கே நம்மளை யூரோப்பில் யூரோப் யூனியன் எலெக்ஷன் வேறு நடந்துட்டு இருந்துச்சு. அது இதுன்னு அந்த பக்கம்லாம் வந்து திசை மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்துச்சான். இப்போ திடீர்னு வந்து இதுக்கு தான் எல்லாத்துக்குமே வந்து விடை கிடச்சி போச்சு, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, யார் தலைவர் எல்லாம் ஆட்சி அமைப்புலாம் முடிஞ்சிட்டனால டக்குன்னு அமெரிக்காவில் இருக்கிற வேலைவாய்ப்பின்மை அந்த பக்கம் திரும்பி போச்சான் இந்த வணிக சந்தை. சரி, அந்த பக்கம் திரும்பினாலும் திரும்பிட்டு போதா, இதனால் வந்து அவங்க நிஃப்டி ஏறுதுங்கிறாங்க, இறங்குறாங்க, சென்சஸ் ஏறுது இறங்குதுங்கிறாங்க. பட் அதை பற்றி நம்ம டீப்பாக போகணும்னா அதுக்கு தனியாக தான் போய் ஆகணும். பட் நம்ம இந்த அமெரிக்காவுடைய வேலைவாய்ப்பின்மை அப்படின்னோடனே அமெரிக்கா ஞாபகத்துக்கு வருது. எதனால் வருதுன்னா, நம்மளுடைய ஜெய்ப்பூருக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டு ஸ்கேம் மாதிரி கைண்ட் ஆஃப் ஏதோ ஒரு ஃப்ராட்னஸ் வந்து நடந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். அமெரிக்காவில் வந்து செர்ரிஸ் அப்படின்னு வந்து ஒருத்தவங்க இருந்திருக்கிறாங்க, ஒரு அமெரிக்க பெண்மணி. அவங்க வந்து ஒரு ரொம்ப இந்த கோல்டு லவ்வர் போல் இருக்குது. ஸோ அவங்க வந்து இன்ஸ்டா ஃபாலோவர் வேறு போல் இருக்குது, அடிக்டட் டு சோஷியல் மீடியா அந்த மாதிரி இது. ஸோ இன்ஸ்டா பேஜில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்காங்க. ஒரு இந்தியன் வந்து நிறைய கோல்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய different different chains, different different அந்த இதெல்லாம் வந்து போட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டு கிளாமராக இருந்திருக்கு. உடனே அமெரிக்காவில் இருந்திருக்கிற இந்த செரிஸ் என்ன இது எப்படி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு, how much அப்படி இப்படிலாம் விசாரித்தோன்னே நம்மளுடைய ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் வந்து எங்கன்னா வந்து ஜோஸ்ரி பஜார் அப்படிங்கிற இடத்துல கௌரி சோனி அண்ட் ராஜேந்திர சோனி, அதாவது ராஜேந்திர சோனியுடைய பையன் தான் வந்து கௌரவ் சோனி, கௌரி சோனி கிடையாது, கௌரவ் சோனி. அவர் வந்து ஒரு நகை கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் தான் இந்த ஃபோட்டோலாம் போட்டிருக்கிறாரு. ஸோ அதை பார்த்தோன்னே அந்த அம்மா என்ன செரிஸ் அவங்க அமெரிக்காவிலேருந்து கிளம்பி ராஜஸ்தானுக்கு ஜெய்ப்பூருக்கு வந்துட்டாங்க. வந்து நான் வாங்கிக்கிறேங்க, என்னங்க இது ரொம்ப அழகாக இருக்குங்க அப்படி இப்படின்னு வந்து ஒரு 6 கோடி ரூபாய்க்கு வந்து நகைகளை வாங்கிட்டு போயிருக்காங்க. வாங்கிட்டு போயிட்டு அவங்க அங்கே போயிட்டு ஜாலியாக தான் இருந்திருக்கிறாங்க. 2022 வாங்கிட்டு போயிருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதம் அங்கே யுனைடெட் ஸ்டேட்ஸில் அவங்க ஏரியாவில் வந்து ஏதோ எக்ஸிபிஷன் போல் இருக்குது. ஸோ ஆபரணங்கள் கோல்டெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணலாம் நல்லா பெருமையாக, ஏ I have this much அப்படி இப்படின்னு. ஸோ அந்த எக்ஸிபிஷனில் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. பண்ண இடத்துல வந்து வந்த சில ஆய்வாளர்கள் அவங்களாம் இதை பார்த்துட்டு, ஏமாயோ நீ என்ன கோல்டுன்னு சொல்லிட்டு கவரிங்கை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிற அப்படின்னு. ஐயோ சத்தியமாக 6 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க, அதாவது வந்து 700,000 US dollar அந்த இதுக்கு வாங்கினதுங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கவரிங்னு அடிச்சு பிடிச்சி அங்கேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபோன் எடுக்கல, கிளம்பி ஜெய்ப்பூருக்கே வந்துட்டாங்க. ஜெய்ப்பூரில் வந்து என்னப்பா இப்படி ஏமாத்துற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌரவ் சோனியை கேட்டிருக்கிறாங்க. ஹலோ நாங்கள் உங்களுக்கு விற்றதெல்லாம் சரியான நகை தான் அப்படின்னோடனே வந்து எம்பசிக்கு போயிட்டாங்க. அமெரிக்கன் எம்பசியும் கூட்டிட்டு லோக்கல் போலீஸையும் பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து கடைக்கு வந்து நின்னா நம்மளுடைய ராஜேந்திர சோனியும் அண்ட் அவருடைய பையன் கௌரவ் சோனியும் எஸ்கேப்பு. இதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுற, அதிகமாக ஆசைப்படுற பொம்பளையும் அதிகமாக கோவப்படுற ஆம்பளையும் அசிங்கப்படாது. ஏதோ ஒரு டைலாக்கு ஆயிடணும். பட் எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க. டேய் கதை வேணும் கதை வேணும் கதை வேணும் நிறைய பேர் இந்த இண்டஸ்ட்ரியில் கதையே இல்லை கதை இல்லைன்னுலாம் கேட்டிங்களே, நல்லா நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஏற்ற கதைரா இது. ஜாலியாக யுனைடெட் ஸ்டேட்ஸையும் ஜெய்ப்பூர் இந்தியாவையும் கனெக்ட் பண்ணி இங்கே ஃப்ராட்னஸாக ஒருத்தனை போடு, அங்கே அந்த இடத்துல வந்து ஜூலியா ராபர்ட்ஸு இல்லை ஜெனிஃபர் லோபஸ் எதையாவது ஒருத்தனை அந்த பொண்ணா ரோலை போடு வச்சு கனெக்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு படத்தை விட்டு அடுத்த கட்ட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போய் சேர்றான். நம்ம ஊரில் வருடா வருடம் எப்பயுமே ஒரே ஒரு முறை தான் வந்து அட்மிஷன் நடக்கும். ஓகேங்களா? காலேஜஸ் எல்லாத்துக்குமே வந்து ஜூன் ஜூலை அந்த மாதத்தில் தான் வந்து அட்மிஷன் நடக்கும். நீங்கள் காலேஜில் வந்து என்ட்ரி ஆகலாம். பட் இந்த வருடத்துலேருந்து 2 டைம்ஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். எப்படி வருடத்துக்கு 2 செமஸ்டர் இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஜூன் ஜூலை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒருவேளை நீங்கள் இல்லாட்டி ஜனவரி மாதம் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இது வந்து ஏதோ ஃபஸ்ட் டைம் நம்ம வேர்ல்டில் நடக்குது அப்படிலாம் இல்லை. யுனைடெட் ஸ்டேட்ஸ்லாம் வந்து வருஷத்துக்கு 3 டைம்ஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸ்ப்ரிங் இருக்கும், சம்மர் இருக்கும், ஃபால் இருக்கும், இந்த மாதிரி பல என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ அந்த இதில் வந்து அட்மிஷனை போட்டு உள்ளே போய் ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ இது வந்து மெயினாக எதுக்காக கொண்டு வராங்கன்னா, சில பேருக்கு வந்து ரிசல்ட் வர லேட்டாக இருந்திருக்கும், சில பேர் வந்து டெசிஷன் எடுக்க லேட் பண்ணியிருந்திருப்பாங்க, பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும், பணப்பற்றாக்குறை இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்காக வந்து இந்த ரூலை கொண்டு வராங்க. டெஃபினட்டாக இது வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த பணப்பற்றாக்குறை அப்படின்னு நம்ம பார்த்தோம், படிக்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர்கிட்ட வந்து மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அந்த ஜாயின் பண்ணும்போது அதுவும் இப்போலாம் எஜுகேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வந்து நான் அது என்னது, பால்வாடியில் இருந்து நான் இன்ஜினியரிங் முடிக்கிற வரைக்குமே எனக்கு மொத்தமான செலவு, ஹாஸ்டல் இன்க்ளூடிங் ஹாஸ்டல் ஃபீ எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாக்குள்ளே அடைக்கிடலாம். ஏன்னா வந்து ஸ்கூல் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலு, எல்லாம் ஃபீஸு ஃப்ரீ. காலேஜ் ரெண்டு காலேஜும் தமிழ்நாடு பாலிடெக்னிக், தியாகராஜர் எல்லாமே கவர்மெண்ட் ஃபீஸு. இந்த ஹாஸ்டலில் தங்கி படித்ததுக்கு மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு 10,000 10,000ன்னு போயிருச்சு. ஸோ எங்களுக்கு ஆன செலவு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால் நம்மளுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர், அதாவது வந்து மிஸ்டர் பெரிய கருப்பன், அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மினிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேஷன், ஸோ கூட்டுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ், கூட்டுறவு பேங்க்ஸ்லாம் இருக்குங்களே, அதிலிருந்து இது வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து 1 லட்சம் தான் லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க, எஜுகேஷன் லோன். அது இந்த வருடத்திலிருந்து 5 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹே மாணவர்களே, நல்லா படிங்க. அண்டு இந்த லோனை வந்து நீங்கள் ஒன்ஸ் காலேஜ் முடிச்சு 6 மாதம் கழிச்சதுலேருந்து அடைக்க ஆரம்பிக்கணும். அண்டு 5 வருடத்துக்குள்ளே இந்த லோனை அடைச்சாகணும். அண்டு 10% வந்து இதுக்கு வட்டி போடுறாங்க. So end of the day வந்து இது ஒரு biggest benefit for our students. So minister அவர் பெரிய கருப்பனையா அவர்களுக்கு வந்து எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறோம். அந்த மாணவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதெல்லாம் இல்லாமல் இந்த சிறுபான்மையினர் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இந்த டாம்கோ, அது என்னன்னா தமிழ்நாடு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகம் டாம்கோ, அது மூலமாக குறைந்த வட்டியோட இவங்களுக்கு வந்து எஜுகேஷன் லோன் வந்து தரேன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து மாணவர்களுக்கு வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. அதை நீங்கள் உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய கல்வியில் இருக்கிற ஆர்வத்தை, உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்காக உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் எவ்வளோக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். ஸோ உங்களுக்கு.